காவேரி விஜய் கையில் அப்பளத்தை கொடுத்து மாடலிங் மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இதை எல்லா இடத்துலையும் வந்து அவங்க வந்து இந்த போஸ்டரை ஒட்டியும் வச்சுட்டாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப விஜய்க்கு கோவம் தாங்கலை. இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இதை போஸ்டர்லாம் நீ கிழிக்கலைன்னு வச்சுக்கயேன் உனக்கு இருக்குடி அப்படிங்கிறாரு. இதை பார்த்துட்டு இல்லை பாஸ் இல்லை பாஸ், நான் நைட்டோட நைட்டாக போய் எப்படி நான் ஒட்டினனோ அதே மாதிரி நான் கிழிச்சிட்றேன் பாஸ், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கேயும் எல்லோரும் கேட்குறாங்க, வாயை மூடிட்டு சும்மா இருங்கய்யா, எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே இது வந்து ராகினிக்கு தெரிஞ்சு போய் ராகினி வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த பாட்டி சொல்கிறாங்க, நீ உன் வேலையை பார்த்துட்டு போங்கிறாங்க. இங்கே அஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்க. ராகினி வந்து அஜய் கிட்ட பேசி ஏதாவது அவங்க குடும்பத்துக்கு செய்யணும், அந்த குடும்பத்தை இந்த வீட்டை விட்டு விரட்டி விடணும் அப்படின்ட்டு செய்கிறாங்க. தற்சமயமாக அதாவது முனிசிபாலிட்டியில் வாட்டர் பம்ப்லேருந்து தண்ணி வரல, இதை வந்து அஜய் தான் செஞ்சாருன்னு சொல்லிட்டு ராகினி அஜய்க்கு ரொம்ப thanks சொல்லுது. என்ன இவ சம்மந்தமே இல்லாமல் thanks சொல்கிறா, இவ பைத்தியமோ, நம்ம பைத்தியத்தை கட்டிக்கிட்டோமோ அப்படின்னு அஜய் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. நீ தானே பண்ண தண்ணி வராமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஒன்றுமே புரியாமே தலையாட்டிக்கிறாரு. அப்போ வந்து ராகினி வந்து அவங்க காவேரி ஃபேமிலிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்களை இந்த தண்ணி இல்லாமல் நிற்கிறீங்கல்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, என் மக வீட்டுக்குள்ளே நான் வராமல் வேறு யார் வருவான்னு சொல்லிட்டு எல்லோரும் வீட்டுக்குள்ளே வந்து பூந்துட்டாங்க. இது சந்தோஷமாக தான் இருக்குது விஜய்க்கு வந்து இவங்க எல்லாருமே வீட்டில் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க வீட்டுக்கு வந்தது ராகினிக்கு பிடிக்கல, என்ன நம்ம போடுற பிளான்லாம் சொதப்பிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, மாடியில் மொட்டை மாடியில் யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாரு. என்ன இவ இந்த மாதிரி பண்ணிட்டா, அந்த மாதிரி போஸ்ட் அடித்து ஒட்டிட்டா, என் இமேஜ் என்ன ஆகிறது அப்படின்னு தன்னால் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து, ஏ விஜய் எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நல்லா இருக்கேன்டா அப்படிங்கும்போது, என்னோட டைரக்டருடா உன்னோட இது ஃபோட்டோவை பார்த்தாரா, எப்படா பார்த்தாரு, நேற்று ஒரு அப்பள கம்பெனிக்கு நீ ஒரு மாடலிங் பண்ணியிருந்தீல, ஏய் அதை நினப்பு விட்டாதடா அப்படின்னு, அது சூப்பராக இருந்துச்சுடா, யாரடா எடுத்தது அந்த ஃபோட்டோ, அதை பார்த்துட்டு உன்னை வந்து நடிக்கிறதுக்கு ஒரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு உன்னைய வந்து இது பண்ணியிருக்காங்கடா, அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நீ நாளைக்கு வந்துரு, உன்னை ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும் வந்துரு அப்படிங்கிறாங்க. உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே என்னடா சொல்கிற என்னடா சொல்கிறேன்னு கேட்குறாரு. ஆமாடா உன்னை தாண்டா, ஆமாடா விஜய், உன்னை ஃபோட்டோ எடுத்தது யார், இவ்வளவு அழகாக இவ்வளோ நேர்த்தியாக நல்லா எடுத்திருக்காங்கடா, கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அழகாக எடுத்திருக்காங்கடா, மாடலிக்கு தகுந்த மூஞ்சி உன்னோட மூஞ்சிடா அப்படின்ட்டு அவருக்கு நக்கலாகவும் கிண்டலாகவும் சொல்கிறா. ஏன் நக்கல் தானே பண்ணுற, இல்லை இல்லை விஜய் நான் உண்மையை தாண்டா சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அது என் ஒய்ஃபு தாண்டா எடுத்தாங்க அப்படிங்கும்போது, உன் ஒய்ஃபு ஏற்கனவே மாடலிங்கில் இருந்தவங்களா அப்படின்னா, இல்லை இல்லைடா ஹவுஸ் ஒய்ஃப் தாண்டா என் மனைவி அப்படிங்கிறாரு. சரிடா நாளை காலையில் நீ 10 மணிக்கெல்லாம் வந்துரு அப்படின்னு இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை விஜய்க்கு. உடனே தூணை கட்டி பிடிச்சின்னு நிற்கிறாரு. அங்கே வந்த காவேரி, இவருக்கு என்னாச்சு, இவர் என்ன பைத்தியம் ஆயிட்டாரா, ஐயோ நம்ம தெரியாமல் போஸ்டர் அடித்து ஒட்டிவிட்டோமே, இதனால அவருக்கு பைத்தியம் ஆயிட்டாரோ, ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டு வர்றாங்க. என்ன என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தூக்கி வச்சுக்கிட்டு சுற்றுறாரு. சுற்றும் போது ஏங்க இறக்கி விடுங்க, எனக்கு மயக்கம் வருது, தலை சுற்றுது, இறக்கி விடுங்க, இறக்கி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுறாரு அவர். அதை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாரு, ஏய் விஜய் என்னடா ஆச்சு, கீழே இறக்கி விடு காவேரியை அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, காவேரி ஃபேமிலியில் எல்லாரும். அதை பார்த்துட்டு உடனே இறக்கி விட்டுறாரு. இறக்கி விட்டுட்டு என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு. இல்லை தாத்தா, எனக்கு வந்து காவேரி செஞ்சதுனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு தாத்தா. என்ன வாய்ப்புடா? சினிமாவில் வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு, அதுவும் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது உடனே காவேரி என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவரும் கட்டி பிடிச்சிக்கிறாரு. இதை பார்த்துட்டு காவேரி ஃபேமிலியில் ரொம்ப கங்காவிலேருந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உடனே இவங்க கட்டி பிடிச்சிக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் தாத்தா சொல்கிறார், வாங்க வாங்க உள்ளே போவோம், அவங்க பேசிக்கிட்டோம் அப்படிங்கும்போது, காவேரி நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன், இப்போ பார் நீ எடுத்த ஃபோட்டோவை என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு ஒரு மூவியில் வந்து என்னை ஹீரோவாக நடிக்கிறதுக்கு அவரோட டைரக்டர் கூப்பிட்டுருக்காராம், நாளைக்கு போகிறேன் காவேரி, நீங்கள் சக்ஸஸாக வருவீங்கங்க, அது தெரிஞ்சு தாங்க நான் எடுத்தேன், நீங்கள் தான் ரொம்ப கோச்சிக்கிட்டீங்க, இருங்க இருங்க நான் அந்த போஸ்டர்லாம் போய் இப்போ நைட்டோட நைட்டாக கிழிச்சிட்டு வந்துடுறேன், வேணா வேணா காவேரி உன்னை நான் வந்து ரொம்ப பேசிட்டேன், அதனால் நீ எதுவும் மனசில் வச்சுக்காத அப்படின்னு. இல்லை பாஸ், நான் இதெல்லாம் மனசில் வச்சுக்குவேனா, நீங்கள் என்னை திட்டாத, நீங்களா என்ன புதுசாக திட்டுறீங்க என்னை வந்து, அதனால தான் பாஸ் நான் எதுவுமே செய்யலை, இப்போ நைட்டில் போய் கிழிச்சிடுறேன் பாஸ் அந்த போஸ்டர்லாம். இல்லை இல்லை காவேரி, உன்னால் தான் எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் வந்திருக்கு, எனக்கு ரொம்ப நாளாக ஆசை மூவியில் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் ஹீரோவாகவே எனக்கு கிடச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மூஞ்சி மாடலிங் பண்ணும்போதே எனக்கு தெரியும் பாஸ், அதனால தான் உங்களை வந்து தெளிவாக ஃபோட்டோ எடுத்து உங்களை வந்து அந்த மாதிரி இது பண்ண அப்பள கம்பெனிக்கு நான் வந்து மாடலிங்காக இது பண்ணேன், இப்போ பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்குல்ல பாஸ், என்ன மறந்துடாதீங்க, என்னால் தான் உங்களுக்கு இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு பாஸ் அப்படிங்கும்போது அப்படின்னு காவேரி சொல்லும்போது கோவப்படுறாரு விஜய். ஏய் வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கும், உன்னை எப்படி நான் மறக்க முடியும் அப்படிங்கும்போது, இல்லை பாஸ் இன்னும் 6 மாதம் தான் இருக்குது நம்ம அக்ரிமெண்ட் முடியறதுக்கு அப்படிங்கும்போது கையை ஓயிட்டு அடிக்க ஓடுறாரு காவேரியை. காவேரி ஓடுறாங்க. ஏய் நில்லு காவேரி நில்லு காவேரி அப்படிங்கிறாரு. ஓடுறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அப்போ காவேரியை கூப்பிட்டு வச்சு சொல்கிறாரு, என் புள்ள விஜய் இன்னைக்கு தாம்மா அவன் ரொம்ப சிரித்து ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கிறான், அதுக்கெல்லாம் வந்து நீ தாம்மா காரணம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இது என்னோட கடமையில் தாத்தா அப்படிங்கும்போது அவருக்கு தாத்தாவுக்கு எல்லா உண்மையும் தெரியும். இருந்தாலும் காவேரி கிட்ட சொல்கிறாரு, கடைசி வரைக்கும் நீ அவன் கூடவே இருக்கணுமா, நீ எங்கேயும் போயிடக்கூடாது, நான் இருப்பேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க தாத்தா, அவரை வந்து பெரிய ஆளாக ஆக்குவேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.